ஐயா நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கீங்கப்பா? சாப்பிட்டீங்களா? ஆ சரி, கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன் கரண்ட் இல்லைன்னு கேள்விப்பட்டேன்.
சாப்பிட்டேன்.
என்ன
கரண்ட் தான் இல்லை.
இப்போ கரண்ட் இல்லாமல் எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறேன் ஐயா, ஆண்டவன் பண்ணிட்டு
ஆண்ட புண்ணியத்தில் இருக்கிறீங்களா? இப்போ இப்போ கரண்ட் இல்லாமல் கரண்ட் இல்லாமல் எவ்வளோ நாளாக இருக்கிறீங்க இங்கே?
ரொம்ப நல்லா இருக்கு.
இல்லை, ரொம்ப நாளாக எவ்வளோ நாளாக இருக்கிறீங்க?
ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருக்குதா? சரி வாங்க, உள்ளே போகலாம் வாங்க,
ம் சரி.
உள்ளே வாங்க. ஏன் கால் என்னாச்சு உங்களுக்கு?
ஆசில் வந்துடு.
ஆ
இங்கே பெங்களூர்லேருந்து வந்து இங்கே சப்ளை பண்ணியிருந்தேன்.
சரி ஓகே, சரி உள்ளே வாங்க.
வண்டியில் ஆக்கினேன். நான் சுற்றிக்கார மேலே சீக்கிரம் போட மாட்டேன்ட்டான்.
சரி உக்காருங்க.
போட்டு பாருங்க.
ம் உக்காருங்க. வேணாம் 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 வேணாம். சரி, கரண்ட் இல்லாமல் எப்படி இருக்கிறீங்க நீங்க?
அவனுக்கு கொடுத்தாரு.
இல்லைங்க, எங்களுக்கே வந்து எங்களுக்கு கரண்ட் கரண்ட் ஒரு மணி நேரம் இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோமே. ஒரு நாள் ஃபுல்லா இவ்வளவு வருஷமா கரண்ட் இல்லாம எப்படி இருக்கிறீங்க?
உண்மையில இருக்கிறேன் ஐயா.
ஆ
இதாக இருக்கிறோம். ஆனை பண்ணிட்டோம். கதவு திறந்து விட்டுருவேன், காற்று வரும். அதான்
சரி ஓகே. கதவு திறந்து விட்டுரு, கொசு கடிக்குதா?
கொசு அதெல்லாம் கம்மி. கொசு போ போகட்டும் இருக்குல்ல, அதனால கம்மி.
அப்படியா? ஆ ம்
போட்டுருவேன்.
சாப்பிட்டீங்களா தாத்தா?
சாப்பிட்டீங்களா?
நம்ம காலைல கொஞ்ச நேரம் பயிர் சாப்பிட்டேன்.
இப்போ
இப்போ வந்து சாதாரண சாயங்காலம் தான்
அப்படி சாப்பிட்றீங்களா சாப்பாடு?
குத்திக்குவோம் ஐயா.
ஆ உப்ப சாப்பிட்டு சாயங்காலம் ஒன்று எடுத்துங்க.
சாயங்காலம் தான் சாப்பிடும்.
நான் சாப்பாடு எடுத்து வந்துருக்கேன். நாங்கள் பாப்பா எடுத்துமா சாப்பாடு
இதான் வண்டி, இதான் வண்டி காலையா, இதான் வண்டி கால்.
சாவி வண்டியில் இருக்குமா? ஆ ம் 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 ம்
இந்த நேரம் கேட்டாலும் போட மாட்டேன். இந்த போய் நம்ம பற்றி அது நான் வேறு நேரம் சரியாக கூட்டுவியா, நீ மாத்திரை வந்து மட்டும் கூட சாப்பிட அப்படின்ட்டாங்க.
ம்
இங்கேருந்து ஜல்லாஸ்பத்திரி போகணும்.
அப்படி ஜல்லாஸ்பத்திரி போய் தான் பார்க்குறீங்களா?
அங்கேருந்து மதுரை மாற்றிக்கிறாங்க.
ம்
அவங்க வந்து மாத்திரை கொடுத்து போடுவாங்க.
ம் இதான் உங்களோட இது அடுப்பா அது? ஆ இதான் அடுப்பா?
ஆமாய்யா, அது
இப்போ வந்து இப்போ இந்த அடுப்புல தான் சமைக்கிறீங்களா? ம்
அதான் வேறு வச்சு
எது விறகு? இந்த ரெண்டு விறகு வச்சுதான் சமைப்பீங்க. என்ன சமைப்பீங்க?
என்ன சாப்பாடு அரிசி இப்போ அரிசி அது பச்சை அரிசி இருக்குது,
பச்சரிசி இருக்குதா?
ட்ரம்மில் இருக்கும்.
சரி.
அது கொஞ்சம் கொஞ்சோண்டு ஒரு கிளாஸ் போட்டு சரி.
ஆ ம்
ஒரு முடிஞ்சா குழம்பு வைப்பேன், இல்லைனாக்கா
அட இப்படி தட்டு இருக்குதா?
வெட்டலாக இருக்கும்.
ஒரு தட்டு இருக்குதா பாரு, எடுத்துன்னு வா.
என்ன வேணும்?
தட்டு கழுவணும் அங்கிள், அழுக்கா இருக்கு.
அது பெரியவங்க போயிட்டாங்களா அக்கா எல்லாம், அதை சாப்பாட்டில் உட்காந்தாலும் எனக்கு அது வேணும்.
ம் அப்படியா?
அவங்க தான் முதல்ல எனக்கு ஊட்டிட்டு தான் அவங்க சாப்பிடுவாங்க.
அப்படியா? சரி, நான் வேணா ஊட்டுறேன் முதல்ல.
வேணாம் ஏன் வேணாம்
பாப்பா நீ ஊட்டுறா, ஒரு பேத்தியா ஊட்டுவளு அவருக்கு. வா, இரு இரு இரு. பேத்தியா குழந்தை ஊட்டுவா தாங்க. அக்காவை நினைச்சு அழுவ சொல்ல உன் பேத்தியா ஊட்டுறாங்க பாருங்க. சாப்பிடுங்க. ஆ வாடா ராஜா, வா வா வா, கிட்ட இருந்து ஊட்டு வா, வாங்க வா. செப்பாங்கள இப்படி பாக்க
போதுங்க.
இரு. சரி சாய்ங்க, ஒரு நாலு வாய் வாங்கி உங்க பேத்தி ஊட்ட சொல்ல எப்படி இருக்கும் பண்ணிங்க.
சாப்பிடுங்க தாத்தா.
ம் ஏன் அழுவுற? சாப்பிடுங்க.
பேத்தி சொல்கிறீங்களா?
ஆ பேத்தி தான், சாப்பிடுங்க.
என் பேத்தி மாதிரி தான்.
அதே மாதிரி தான் சாப்பிடுங்க. நாலு வாய் வாங்கிக்கோங்க. ஆ முல்லம் முல்லம். இதோ தண்ணி எடுக்கிறேன் இருங்க.
அழுக்கா இருக்கு, அழுக்கா.
தண்ணி குடிக்கிற தண்ணியாப்பா? ம் கொஞ்சம் குடிங்க.
அதுதான் வந்து வச்சுக்கிட்டு இங்கே இங்கே தான் படுத்துக்கிறான்.
ம் இங்கே தான் பத்துக்கிறீங்க.
தண்ணி இங்கே வச்சுருவோம்.
அப்படியா?
திடீர்னு ஒரு தண்ணி இது ஆயிடுச்சு, யாரை போய் கேட்க முடியும்?
ம் ம்
நம்ம போய் மண்ணுல தண்ணி அவ்வளோதான்.
சரி குடிங்க, சாப்பிடுங்க. சாப்பிடுங்க, முதல்ல சாப்பிடுங்க. ம்
ஆமாம்,
ம் வாங்கிக்கோங்க.
போதும். ஆமாம்,
இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க.
ஒரு சொந்த பேத்தியை ஊட்டுற மாதிரி ஊட்டுற அவ குழந்தை உனக்கு.
சரிங்க சரிங்க சரிங்க.
சாப்பிடு, நீ சாப்பிட்ற நேரம் நல்லா இருக்கும் உனக்கு எல்லாமே.
சாப்பிடுங்க தாத்தா,
விடு.
போடுற ராஜா, அப்புறமா நைட்டு கூட சாப்பிடுவோம்.
இதோ இருக்குது நைட்டு வச்சுக்கிறேன் நான். இதை சாப்பிடுங்க முதல்ல. உங்களுக்கு உங்களுக்கு நைட்டும் இருக்குது இது.
கொஞ்சமா சாப்பிடுங்க.
நீங்க முதல்ல சாப்பிடுங்க. இப்போ நைட்டுக்கு இருக்குதுங்க.
அதெல்லாம்
ம் சாப்பிடுங்க.
கொஞ்சம் சாப்பிடுங்க தாத்தா, நைட்டுக்கு அப்புறம் சாப்பிடுங்க.
இங்க இருக்கிறார் போல இருக்குது.
எவ்வளோ வருஷமா கரண்டே இல்லாம இருக்காங்க அங்கிள் இந்த வீட்டுல.
நம்ம நம்ம வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா கரண்ட் ஒரு மணி நேரம் இல்லைன்னா கூட எலக்ட்ரிக் ஆஃபீஸ் ஃபோன் போட்டு கரண்ட்டை வர வைக்கிறோம். இவர் எப்படிதான் இருக்கிறார் தெரியல.
ஆமா,
ஒரு கரண்ட்டே இல்லை, ஒரு இது இல்லாம, லைன் இல்லாம.
கொஞ்ச நேரம் இருட்டா இருந்தாலும் பயமா இருக்கும்.
கொஞ்ச நேரம் ரிட்டர்ன் பயம் போது கேஸ் அடுப்பு எப்பயோ எப்பயோ வாங்கி வச்ச கேஸ் அடுப்பு இருக்குது போல இருக்குது.
ம்
ம்
அதுவும் பூச்சி சுத்தி பூச்சிலாம் வர இடத்துல கரண்ட் இல்லாம இருக்காங்க.
ஆமா, அங்கங்க பூச்சி வர இடத்துல தான் இருக்கிறாங்க.
இதான் இவருடைய கிச்சன் நினைக்கிறேன், ஐயாவுடைய கிச்சன் நினைக்கிறேன். பாத்திரம்,
சாப்பாடு.
சாப்பாடு, இதுதான். இப்போ நம்ம இங்க வந்து புரசை உதவும் கை அறக்கட்டளை வந்து இன்னைக்கு வந்திருக்கிறோம், இந்த இடத்துக்கு வந்துக்கிறோம். ஒரு ஐயாவுக்கு வந்து வயசு எண்பது வயசு ஆகுது. ஐயா மட்டும் தான் தனியா இருக்கிறாரு. ஆனா கரண்ட் இல்லை. ஒரே விஷயம் வந்து கரண்ட் இல்லை. அந்த கரண்ட்டுக்காக நம்ம ட்ரை பண்ணுவோம். நம்ம வந்து நம்ம கரண்ட்டுக்காக ட்ரை பண்ணி ஐயாவுக்கு ஒரு கரண்ட்டு கொடுத்து ஒரு டியூப்லைட்டும் ஒரு ஃபேனும் மாட்டி விடுவோம். இப்போ ஐயா இருக்க போற ஆண்டுகள் கொஞ்ச நாள் நல்லா இருக்கட்டும்.
ஆமாங்க அங்கிள்.
ஆமா, பாக்கிறதுக்கு எப்படி இந்த பாத்திரம் பாத்தியா பாப்பா, எப்படி இது பாத்தியா?
ஃபுல்லாக கறியாக இருக்கு.
எல்லாம் கறி பிடிச்சி ஒரு மனிதன் வந்து ஒரு மனிதன் எண்பது வயசுல இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வாழ்க்கை வாழுறாருன்னா எவ்வளவு பெரிய கஷ்டம் கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம் அங்கிள் தனியாக வாழ்கிறது.
அவர் என்னதான் பண்றாரு தெரியல, எப்படி சாப்பிடுறாரு எப்படி பண்றாரு தெரியல.
அதுவும் கரண்ட் இல்லாமல் இவ்வளோ தனியாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம் அங்கிள்.
கொசு வேற முக்கியது. உப்பியே உப்பியே கொசு முக்கியதுன்னா நைட்ல கொசு உப்பத்திக்கு அவர் லைட்டு ஒண்ணு பாத்தீங்களா, இந்த அவர் வந்து அவருடைய லைட்டு மெழுகுவத்தி, இந்த மெழுகுவத்தி வச்சுதான் நைட்ல இருக்கிறீங்களா? இந்த ஒரே ஒரு மெழுகுவத்தி வச்சுதான்.
அது ஒன்று
சரிங்க ஐயா, நாங்க ட்ரை பண்றோம். ட்ரை பண்ணி கரண்ட் நாங்க ட்ரை பண்ணி வர வச்சு கொடுக்குறோம். ஒரு டியூப்லைட்டும் ஒரு ஃபேனும் நான் நாங்க நாங்க மாட்டி கொடுக்குறோம், கவலைப்படாதீங்க. நாங்க போயிட்டு இப்போ நாங்க போயிட்டு எலக்ட்ரிக் எலக்ட்ரிக் ஆஃபீஸ்ல போயிட்டு என்ன பண்ணணுமோ அவரை கேட்டுட்டு சாரை பார்த்துட்டு ஒரு கரண்ட்டும் இதுவும் வாங்கி கொடுக்குறோம். எவ்வளவு சீக்கிரம் வருமோ அவ்வளவு சீக்கிரம் வருவோம். நான் கூடிய விரைவில் வருவேங்க. ம் பாப்பா பாக்குறது எடுப்பா இருக்குது, பா பாக்குறது வீடு ரொம்ப
ரொம்ப பழசாக இருக்கு அங்கிள். பாவம் அவர் தனியாகவும் இருக்கிறாரு, கரண்ட்டே இல்லாமல். சுற்றி செடி வச்சு பூச்சிங்கெல்லாம் இருக்கும்,
இல்ல. இப்பயே கொசு முக்கியதுன்னா நைட்ல எந்த அளவுக்கு கொசு வரும் தெரியல.
அதிகமாக இருக்கும். மழை பெஞ்சா இன்னும் அதிகமாக கொசு வரும் அங்கிள்.
மழை பெஞ்சு அதிகமா கொசு வரும்.
ஆமாம்.
சரி ஐயா, நாங்க கண்டிப்பா ட்ரை பண்றோம் ஐயா, ஒரு கண்டிப்பா ட்ரை பண்றோம். எங்களால முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுமோ நாங்க பண்றோம். உங்களுக்கு ஸ்டவ் கேஸ் ஸ்டவ் பத்த வைக்க தெரியுமா? பத்த வைக்க தெரியுமா? சிலிண்டர் இருந்தா கேஸ் ஸ்டவ் பத்த வைப்பீங்களா? ஆ
இதெல்லாம் வேஸ்ட்டு,
ஆ
இதே போதும்.
இல்ல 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 இந்த போதுனா ஒரு நேரத்துல எரியும், ஒரு நேரத்துல எரியாம போகும் இந்த அடுப்பு. இத பாருங்க இந்த அடுப்பு, இதெல்லாம் வந்து பாத்தீங்களா ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி, நாற்பத்தி நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில யூஸ் பண்ண அடுப்பு தான் இதெல்லாம். இன்னும் இன்னும் கிராமத்துல யூஸ் பண்றாங்க.
இல்ல ஐயா, கேஸ் அடுப்பு ஒண்ணு வாங்கி கொடுத்தா ஓரளவுக்கு பத்த வச்சு சமைக்குப்பீங்களா நல்லா? அதையும் நாங்க பண்ணி தரோம், நாங்க கவலைப்படாதீங்க. என்ன பாப்பா சொல்ற? அவர் பாவம் இத வந்து அவர் இந்த அளவுக்கு கட்டை வச்சு எந்த அளவுக்கு அவசரப்படுவார் அவரு?
பண்ணலாம் அங்கிள். ரொம்ப கஷ்டம் அங்கிள். அது பற்ற வைக்கிறதுக்குள்ள ஆஃப் அன் ஹவர் ஆகிடும். சாப்பிட்றதுக்கும் லேட் ஆகிடும்.
ஏன் பாத்திரம்லாம் அவ்வளவு அழுக்கா இருக்குது, கொசு முக்கிற மாதிரி எல்லாமே.
என்ன கட்டை போட்டு எரிய வைக்கிறேன்ல,
ஆ
சாயங்காலம் ஆனால் எடுத்து கழுவி விடுவேன்.
ஆ
கழுவி கலந்துட வேண்டியது தம்பி.
ம் சரி எங்க ஐயா, நீங்க இப்போ நீங்க கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கடவுள் தான் கொடுக்க போறாரு கரண்ட்டு, புரியுதா? நாங்க ரெண்டு பேரும் கிடையாது, புரியுதா? மேல ஒரு கடவுள் பார்த்துன்னு இருக்கிறாரு. நீங்க படுற கஷ்டம் வேதனை எல்லாமே அந்த கடவுள் உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவாரு. என்ன பாப்பா சொல்றீங்க?
ஆமாங்க அங்கிள்.
ஆ புரியுதா? கடவுள் பாப்பாரு. இவ்வளவு வருஷம் பத்து இங்க உள்ள வரணும்னு இருக்குது, பாப்போம். கூடிய விரைவில் நாங்க அதுக்காக எடுக்கிற முயற்சி எடுக்கிறோம், கவலைப்படாதீங்க. ஆ.